பவுடரா?
இமான், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
ஆ. இல்லை, அது மேக்கப் போடுதா எனக்கு.
மேக்கப்பா?
ஆமா,
ஐயோ.
என் பொண்ணு என்ன மேக்கப் போட்டு விடுது.
இப்ப என்ன பண்ண? பவுடர் போட்டியா?
ஆமா, பவுடர் போட்டு எடு எடு எடு. வேற?
பவுடர் பூசியாச்சா?
ம் ம் பவுட்ரு இவ்வளோ பவுடரா? போதும், நிறைய பவுடர் போட்ட நீ.
அடுத்து அடுத்து மேக்கப் பண்ணு நிலா.
அடுத்தது என்னது?
அடுத்தது
ஏ, நீ வேறயாடா? இவன் வேற ஆரம்பிச்சிட்டான் பாரு. ஆ.
லிப்ஸ்டிக்.
ம் ம் பண்ணுமா?
நிலா, எப்படி பண்ணணும்?
ம்
எப்படி பண்ணணும்?
ம். வேற அடுத்தது. ஆ, அடுத்தது. ஆ, ஐலைனர் ஐலைனர். ம்.
Eyeliner next.
Eyeliner. ஆ, Eyeliner.
eyeliner.
ஆ, என்ன பண்ற பிளஸி?
ஒரு படத்துல தெரியுமா, முரளியும் வடிவேலும் இருப்பாங்க, மாப்பிள்ளைய ரெடி பண்ணுவாங்க.
என்ன பண்ற?
ஐலைனர் நிலா அப்படியே வைக்கணும்.
இது பாருங்க, அப்பனா போனா நல்லா பண்ண வேண்டியதா இருக்குது பாருங்க. வேற ஆள் தானா?
திருஷ்டி போட்டு.
திருஷ்டி போட்டு. ஏய், இது பொட்டு வைக்கணும். ம். டேய், என்னடா பண்ற? ஏன்டா எனக்கு சாவடிக்கிற?
ஒரு பக்கம் இது ஒரு பக்கம்.
ஆ, டேய் டேய், வாயில கூட கூடாது, இது இங்க வைக்கணும், பொட்டு வைக்கணும். பைத்த காட்சி இருப்பாவா? எத்தனை பொட்டு தான் வைப்ப இங்க? பொட்டு வை. இது திறக்குறியா? அடி பாவியலா, என்னென்னவோ பண்ண வேண்டியதா இருக்கு.
எப்படி இருந்த இமான இப்படி ஆக்கிட்டாங்களே.
ஆ.
அடா பாவி, ஓலி கொண்டாடுறாங்க என் மேல. ஏய் கத்தாத. பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், என் வீட்டில் டெய்லி இப்படி தான் நடக்கும். உங்க வீட்டில் இதுமாதிரி நடந்திருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்டா தெரிவிங்க. ஓகே, அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இவன் வேற.
இவன் வேற ஒருத்தன் போடா. எப்ப நம்ம பசங்க கூட எப்பவுமே நம்ம வந்து ஃப்ரெண்ட்லியா இருந்தோம் அப்படின்னா அவங்க வந்து மனசு விட்டு நம்ம கிட்ட பேசுவாங்க, என்னவா சொல்லுவாங்க. இல்லைன்னா வந்து பசங்க குழந்தைங்க வந்து ரொம்ப ட்ரெஷ் ஆயிடுங்க. அதுக்கப்புறம் வந்து படிப்புல கவனம் செலுத்தாது. ஸோ இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ்லாம் நிறைய பேரண்ட்ஸ் பண்றீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு முன் உதாரணமாக தான் என் பசங்களை வச்சு நான் சாம்பிள் காட்டியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லி சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி தான் டெய்லியா வீட்டில் எல்லாம் வச்சு இந்த கூத்துக்கெல்லாம் நடந்துட்டு இருக்கோம். இது வேணும்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிட்டு பாருங்க.